உங்களுக்கு வேற வெயிட் பண்ணுங்க. எப்படி புழுதியை கிளாப்பி கொண்டு போகுது? அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வெளப்பாடு கிராம வீடியோ நீங்கள் கடைசியாக பார்த்துருப்பீங்க, பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிறது வீரபாண்டிய முனை, அதாவது வெளப்பாடு என்ற கிராமத்தில் வீரபாண்டிய முனை என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே கடல் அட்டை உற்பத்தி செய்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். வந்தோடனே பாருங்க, அதில் ஒரு சின்ன சேர்ச் இருக்குது. இப்படியே வாரம் நடந்து, சரியான வெயில். அங்கே பாருங்க ஒரு அண்ணா நிற்கிறார். இந்த கடல் அட்டை பண்ணைக்கு தான் போக போகிறோம். பாருங்க, திருக்கை தான் பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறேன். இது என்ன வேலை? திருக்கை அப்படியோ?
நண்டு வரும்.
நண்டு வேலை.
நண்டு நான் கழட்டி கொடுத்தேன்.
ஆ, இந்த மீன் தான் தப்பான மீனா, விஷம் பானையோ தப்பாலே. இந்த கடல்ல இருந்து இந்த கடல்ல இருந்து அங்கால தெரியுதுதான் எருமைத்தீவு. இந்த இருக்கு எருமைத்தீவு. முள்ளுகள் கிடக்கு, கவனமாக நடப்போம். இப்போ இங்கே திருக்கையில வச்சு கிடக்கு, வீணா போகுது தானே.
ஹெல்மெட்டோட வெயில்.
இப்போ இது வந்து வத்து கடலைன்னு சொன்னவர். இப்போ ஆழங்குறைவு பாருங்க, கொஞ்சம் ஒரு அடி தண்ணி தான் இருக்குது. கொஞ்சம் அங்கால ஆழம் இருக்குமா. இந்த அண்ணா நிற்கிறார் வெயிட் பண்ணி கொண்டு. நங்கூரம் இருக்கு.
தலையில பார்த்து கொண்டாருங்க அழுகுது.
இங்கே பாருங்க, கடல் அட்டை கொஞ்சம் இருக்குது. இந்த கடல் அட்டையை பற்றி தான் இன்றைக்கு கதைக்க போகிறோம். பாருங்க, இது வந்து இந்த அண்ணாண்டா ஒரு கொட்டிலாம். இந்த எல்லா மாதிரி போட்டிருக்கணும். என்ன
ம் நெட்டால் அடைச்சி
என்னதுக்காண்ட அடைக்கிறது?
அட்டையில் வலிக்கால
ஆ,
ஒரு எல்லைக்கு.
இப்போ நீங்கள் இரவு வந்து தங்குறீங்களோ இங்கே?
ம் கால் வாரம்
என்ன என்ன இதுக்காண்டி?
களவுகள் போகும், மற்ற பாதுகாப்புக்காக வாரம்.
ஆஹா, இந்த போத்திலே என் கட்டி இருக்கிறீங்க
பாசிக்காங்களா பார்ப்போம். பாசி
பாசியா? இந்த போட்டை தள்ளி கொண்டு போகப்படுது. இங்கேருந்து பார்க்க இந்த
அட்டை உலக்குப்படாதுப்பா.
எப்படி இருக்குன்னு பாருங்க. தென்னை மரங்களும் வீடுகளும் என்ன அருமையா இருக்கு.
வணக்கம் அண்ணா. இப்போ அண்ணா தான் எங்களுக்கு வெள்ளப்பாடு எல்லாம் சுற்றி காட்டி, நீங்கள் கடற்தொழில் சங்க தலைவராக இருக்கிறீங்க.
கடைசி அஞ்சு இல்லை இல்லை இல்லை, நான் பாசி சங்க தலைவர், கடற்பாசி.
பாசிக்கு தான்.
ம்
ஓகே ஓகே ஓகே. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க இங்கே?
இங்கே நாங்கள் இது அட்டைப்பண்ணை வச்சிருக்கிறோம்.
ம்
அட்டைப்பண்ணையை தான் நான் செய்கிறது மேற்கொண்டு.
ஆ
இப்போ கரையில் ஒதுங்குற அட்டையில் இப்போ உள்ள எடுத்து போடணும்.
அதில் விலைக்கு அங்கால போயிடுமாண்டோ?
ஓ விலைக்கு எங்கால போயிருமுன்னு சொல்லி மற்ற உள்ள எடுத்து போட்டால் கொஞ்சம் வளர்ச்சிகள் கூடும்.
ஆ ஆ இப்போ இதுக்குள்ள என்ன வேறு என்ன போடுவீங்களோ அதுக்கு சாப்பாடு அப்படின்ட்டு?
ஒரு இடத்துல சாப்பாடு ஒன்றும் போட மாட்டோம்.
ஒன்றும் இல்லை, இயற்கையாக அந்த கடலில்.
இயற்கை கடல் இதை வச்சு தான் வளரும்.
ஆமாம் ஆமாம். இப்போ இதெல்லாம் எத்தனை மாத அட்டையல்
இது ஏழு மாதம், எட்டு மாதம், ஆறு மாதம்.
அண்டா அறுவடை காலம் வந்துட்டு தானே?
ம் ஓ
அப்போ நீங்கள் வந்து அட்டை குஞ்சுகள் எல்லாம் அங்கே
குஞ்சுல வந்து எங்களை ஊர்லேயே எடுக்கிறது, பக்கத்து இடமொழியும் எடுக்கிறது.
விப்பினமா? அது விப்பினமே?
ஓ எடுத்து விற்பாங்க.
ஆ
எண்பது கிராமுக்கு மேலான எடுக்கலாம். நூறு நூற்றி ஐம்பது கிராம் ஆ குஞ்சல் எடுக்கலாம்.
ஆ
ஆ குஞ்சல் எடுத்தாலும் எங்களுக்கும் கஷ்டம், நண்டுகள் சாப்பாடு அந்த விஷயம் பிரச்சனை இருக்கு.
செத்துடும். ஆ அது ஒன்று இருக்கு. அப்போ இது ஏழு எட்டு மாசத்துல இப்படி வளர்ந்துடும்.
ம்
அப்போ இதுக்கு என்ன மாதிரி இப்போ இதெல்லாம் வேலியல் எல்லாம் மாதிரி போட்டுக்கிறீங்க?
இது வந்து நெட்டு அடைக்கிறது.
ஆ
நெட்டு சுத்தவர நெட்டு அடைப்போம். அதுல கம்புகள் போட்டு நெட்டை தாட்டு அடைக்கிறது.
ஆ ஆ இது நெட் அடைச்சிருக்கிறீங்க.
ம் ஒரு அடி ஒன்றரை.
என்ன பிளாஸ்டிக் நெட்டோ இல்லாட்டி உக்கிடுமே?
ம் கீழே தாட் ஓ கீழே தாட்டி ம்
ஓகே ஓகே ஓகே. அப்போ இது உங்கண்ட வாடி, இதில் என்ன செய்கிற நீங்கள்?
பாடி இதுல இரவுல ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வந்து படுக்கிறது, படுத்து கால் வாக்குறது.
என்ன அது பா பாதுகாப்பு?
ஓ சும்மா உள்ளதான் கிடக்கிறது.
ஆ அப்போ என்ன அதில் ஒரு பானை ஒன்று இருக்குது,
ம் பானையில் வந்து தேத்தனியல் உள்ள இருக்கு.
மேலே எரிப்பீங்க?
சரி பாருங்க, உள்ள இருக்கு.
ஓகே, ஏறி பாப்போம்மா.
ம் இதோட குளிர் தானே.
ஆமாம். இனி இனி என்ன செய்வீங்க? எத்தனை எத்தனையா விற்கலாம் இதில் எல்லாம் சேர்த்து?
இது இப்போ ஒரே சைஸா இருக்கும்னு சொன்னா முழுக்கையும் விற்கலாம்.
ஆ
இப்போ ஒரு அட்டையெல்லாம் ஒரே சைஸா இருக்காதானே.
ஆ
ஒரு
அப்போ இதில் வேறு ஆக்களும் செய்யணும். இது ஃபுல்லாகவே கடல் அட்டை தானே?
ஓ கனவு செய்யலாம். ஓ ஓ ஏராளமான ஆட்கள் செய்யலாம்.
ஆ அப்போ பார்த்தோம்னா அங்கே பாருங்க, அங்கேயும் ஒரு அண்ணா அட்டை பண்ணையில் தான் நிற்கிறார். அப்படி நிறைய ஹட்டுகள் இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒன்று இருக்குது. அப்போ இதுக்கு வந்து என்ன அழிவுகள் வரும் இதுக்கு இப்படின்னு?
இது வந்து சுடுநீர் ரெண்டு பொழுது அது பெனி வார அந்த வெயில் வெக்க காலத்துல அழி கொண்டு வரும்.
ஆமாம்.
மற்றது மழை காலத்துல நன்னீர்ன்னு சொல்லி இப்ப கடந்த காலத்துல ஏராளமான ஆட்கள் அட்டை அட்டையில் செத்து செத்து சரியான சொத்தழிவு ஏற்பட்டது.
ஆ இப்போ இது செய்யறதுல ஓரளவு பிரயோசனம் இருக்குமா இல்லை?
பிரயோசனம் இருக்கும், சரியான முறையில பாதுகாக்கணும்.
ஆமாம்.
இந்த கால சூழ்நிலையெல்லாம் சரியா இருக்கும்னு சொன்னா சரிதான்.
ஆ அப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இதை செய்கிறீங்க?
நான் இப்போ ஒரு நாலு வருஷம்
ஆ இடங்கள் எல்லாம் என்ன உங்களுக்கு என்ன இப்படி தெரியணுமா?
எங்களுக்கு
பரம்பரை பரம்பரையா அப்படியா இல்லை?
இல்ல இல்ல இது வந்து எங்களுக்கு சொந்தமா இல்லை தான்.
ஆ கடல் தானே இல்லை கேட்குறேன். இப்போ உங்களோட இடம் வந்து இவ்வளோ இதையும் போட்டிருக்கிறீங்க.
ஓ இது நாங்க எங்களை இப்போ ஒரு குறிப்புக்கு அடைச்சிருக்கோம். இப்போ பதினாறு நெட் அடிச்சா சாரி பத்தொன்பது நெட் அடிச்சா ஒரு ஏக்கர் அப்படியே ஒரு துண்டா அடைச்சிருக்கு.
ஆ
இந்த துண்டு துண்டா அடைச்சிருக்கு.
இப்போ நீங்கள் நீங்கள் விரும்பின அளவு செய்யலாமா? வேறு பெரிய ஆ ஓரளவுக்கு ஓரளவு.
இல்ல இல்ல கூட செய்யல, கூட மற்றாக்களுக்கு இடம் கொடுக்க தானே.
ஆ அந்த சரி. ஓகே ஓகே ஓகே.
ம்
இப்போ இது சரியா இந்த இடம் என்ன மூணு என்ன சொன்னவ?
வீரபாண்டிய முனை, வலைப்பாடுல உள்ள வீரபாண்டிய முனை.
வீரபாண்டி. ஆ அப்போ நாங்கள் பேமுன்னா பார்த்துனாங்க அந்த வீடியோவில்.
இப்போ வீரபாண்டிய மொழி அதான் எருமதிவு நீங்க கேட்டது தீவு.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், எருமதிவுக்கும் போவோம். முண்டைக்கு போகலாமோ?
இன்றைக்கு போனா கொஞ்சம் வெயிலா இருக்கு. நீ நீங்க
ஆ எல்லாம் கடைசியாக இருக்கா பாருங்க, மேலே போக போகிறேன்.
நாங்க ஏறி பழையனானே நீங்க புதுசு.
ஆப்பா கஜியன் வேற இல்லையா மேலே போன தாங்க. என்னன்னா இங்கே பாருங்க மேலே என்ன ஒரு மேலே ஒரு
இல்ல இல்ல மடிச்சு வச்சிருக்கான பொருள்
எல்லாம் மறுபடியும் நீட்டாக தான் இருக்கு. தண்ணி வச்சிருக்கலாம் குடிக்கிறதுக்கு, கடவுளை பிரார்த்திக்கிறதுக்காண்டி ஜீசஸ் படம் வச்சிருக்கீங்கன்னா, மற்றபடி தேத்தண்ணி வச்சு குடிக்கிற மாதிரி அடுப்புகள் வச்சிருக்கிறேன். இதுல எரிய காத்துக்கு தாண்டா அதோ ஹீட் ஆகுமா?
இது நாங்க இப்ப உள்ளுக்கு தானே எடுத்து வைப்போம்.
ஆ மேலே வச்சுட்டு தான்.
ஆரத்துல மட்டை போட்டு வைக்கிறோம். ஏன்னா
என்ன கதிரையோட மேலே தூங்கி இருக்கு, அது மேலே இருக்கிறதுக்கோ.
அது இதுல இருந்த கதிரை உடைஞ்சிட்டு.
ஓகே ஓகே. நாங்கள் முதல் தரமா அந்த கடலட்டை பண்ணையை பார்க்குறோம். இதுவரை நாங்கள் இவ்வளோ ஆழம் வீடியோ எடுத்து நாங்கள் இதை பற்றி பார்க்கல.
ஆ
நீங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இது வந்து எல்லா கடலையும் செய்யலாமோ?
இது வந்து செய்யறாங்க. இப்ப ஆழமான கடல்ல கூட செய்யறாங்க. என்ன காத்துகள் அதில் மற்றது செலவினங்கள் கூடவா இருக்கு.
ஆ இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை அடி தண்ணி வரும்? ஆ கூட இவ்வளோ வரும், குறைய இவ்வளோ வரும்?
இது இப்ப
ஒரு அடிக்கு கிட்ட மேலே வரும் என்ன?
இப்போ ஒரு அடி இருக்குது நல்ல வத்து வெள்ளம் சொன்னா மூன்று அடி நாலு அடி மூணு ம் ம்
ஆமாம். ஆ மூணு அடி வரும் இதுக்கு. அப்போ கடற்கரை ஃபுல்லாக அங்கே மட்டும் தண்ணி வந்துடும் என்ன?
அந்த போட்டு அதெல்லாம் தண்ணியில வச்சுதான் இதுல போட்டோம்.
ஆ அதான் சொன்ன செருப்பு போடைக்க அங்கே முன்னுக்கு வந்துடுமா?
அப்புறம் வத்திட்டு ஆ ம் இதுல கொண்டு போட்டில் என்னதுக்காக உங்களுக்கு போட்டு விட்டுட்டு ரெண்டு கிலோ
ஆமாம். அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு இங்கே வருவீங்க? இரவு தானே வாரது?
நாங்கள் பொழுது படுத்தோம் பாரு ஆறு மணி பத்து மணி பகலில் சும்மா வந்துவோம்.
அப்போ வேறு இது மட்டும்தானே செய்கிறீங்களா, வேறு கடல் தொழில் செய்கிறீங்களோ?
நான் வியாபாரம் போகிறோம்.
ஆ வியாபாரம்.
இது என்ன இதுக்கான சரி.
Okay okay okay. ஓ சொல்லுங்க.
நாங்கள் இப்போ இந்த அட்டையை எடுத்து ஒரு வியாபாரிகிட்ட கொடுப்போம்.
ஆ
அந்த வியாபாரி வந்து இன்னொரு வியாபாரி
ஆ
பதினெட்டு ஒரு வெளி வியாபாரி
பதினெட்டு இங்கே இருக்கும், இங்கே கிளிநொச்சியில்.
இல்லை சும்மா இது இந்த வெட்டி போட்டு அவிச்சு காய போடுறேன்.
அவ்வளோதான். அதான் பதினெட்டு.
ஓ
அதுக்கு பதினெட்டு என்ன நடக்கும் ilankai யில நீ?
இனி இவங்க ரெண்டு மூணு வியாபாரியை தர மாறி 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 எடுத்து எடுத்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வாங்க.
ஆ ஆ சீனா அப்படியே.
சீனா ரெண்டு மூணு நாடுகளுக்கு
ஆ எட்டு மாதம் செய்கிறது. இப்போ ilangai க்கு நல்ல வருமானம் பெறுமே இந்த தொழிலால்.
ஓ இதில் ஏற்றுமதி செய்யறதானே
ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்களுக்கு பிரதான பிரச்சனைனா பாதை பிரச்சனை இருக்கு. ரோட்டு ஒழுங்கு இல்லைன்னா இந்த கிராமத்தில்.
ரோட்டில் மற்ற வந்து இப்போ இதில் வந்து பேங்க் நடவடிக்கை மிஞ்ச வங்கி கணக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
வங்கி இல்லையாண்ணா? ஐயோ இந்த ரோட்டால போறேன்னா சரியே.
ரெண்டாயிரம் அடுக்குன்னு சொன்னால் ஆயிரம் செலவழிச்சு தான் போகணும்.
ஆ ஆ சரி சரி சரி. நாங்களும் வேற கஷ்டப்படுறோம். ஏன்னா காஜிபேன் நல்லா இருக்கு, இதுல இருக்க நல்லா இருக்கு.
காற்று விழுது நல்ல நித்திரை.
ஆ நல்ல காத்து விழுது. இப்ப சாப்பிட்டு தான் நிக்கிறோன்னா இல்லை நித்திர தான் தூங்கு.
பாருங்க, இதில் சாதாலயம் இருக்குது இந்த கடையில். அப்படியே எல்லையை பார்த்தோம்னா அப்படியே வந்து ஒரு சதுரமாக ஒரே ஏக்கரை நாங்கள் கிட்டத்தட்ட உங்களோட அளவு குறையுதானா?
ஒரு ஏக்கர் குறையத்தான்.
இப்போ இதை அழிவடைஞ்சாலும் அரசாங்கத்தால் மானியம் எது ஒன்றுமே இல்லை.
இல்லை இல்லை, அந்த இது ஒன்றும் இல்லை,
நீங்கள்லாம் பொறுப்பு, நீங்கள்லாம் முதல், நீங்கள்லாம் இது.
நாங்கள் தான் பொறுப்பு.
இப்போ நீங்கள் ஒருக்கா கூடுகள் இந்த இது கரையான் கட்டினா கூட வருஷத்துக்கு இருக்கும்.
இது கம்புகள் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இப்படியே மாற்ற வேண்டியது இருக்கும்.
மாற்றணும் முக்கிய பண்ணுமே.
மற்ற அந்த மேல் கடைச்சி வலையெல்லாம் மாற்றணும்.
ஆ
நெட்டை வந்து என்ன இருக்கா அது க்ளீன் பண்ணி மற்ற இன்னொரு தடவை செய்யலாம்.
ஆ
நெட்டை அதில் மாற்றணும். கஷ்டம் தான், கஷ்டம் இல்லாத எந்த தொழிலும் தானே. சரி, கஷ்டப்படத்தான் கஷ்டப்படத்தான் பலன் இருக்கும்.
அது சரி. எங்கட தொழிலும் கொஞ்சம் கஷ்டம் தான், ஓடி ஓடி திரியும், சில வியூ வராது வரும். நல்ல ஒரு வளமான இடம் என்ன, பசையில் பச்சை பசையிலா இருக்கு, தென்னை மரங்களும்.
ம்
அது என்ன பெரிய ஒரு வீடு இருக்கு, ஆட்டி வீடோ?
வீடு வீடு
ஆ பெரிய ஒரு வீடு ஒன்று தெரியுது.
அவர்
இது இந்த கடைக்கெல்லாம் இதுதான் மே பிரதான தொழில். வேற என்ன இறாலுகள் எல்லாம் பிடி விடாதோ?
இறாலுகள் சீசனுக்கு தான் பிடிபடும்.
ஆ
பிடிபடும் இறாலுகள் சீசனுக்கு பிடிபடும். வேற பாசிகள் பெண்கள் கூடுதலாக செய்கிறாங்க.
ஆ
மற்ற கடல் தொழிலாம் வாழ்வாரம்.
அப்போ நாங்கள் இன்னொரு நாள் வாரோம், பாசி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் சரி,
அப்போ ஓகே, நான் இப்போ இறங்க போகிறேன்.
கவனம். இது கன இப்போ கொட்டில் போட்டான்னு காட்டினேன். இது என்ன கவனம் விக்கிட்டு அந்த ஆணியினால கலந்துச்சு.
இப்போ அண்ணா வந்து கொண்டிருக்கிறார். என்ன பட்டியோட வாரீங்கள்?
அட்டைப்பட்டி
அட்டையை விட்டுட்டா இல்லையா கொண்டு வாரீங்களோ?
போட்டுட்டு வரேன் கொஞ்சம்.
போட்டுட்டு வாரீங்க. சரி, தண்ணி விடாக்குது கடலுக்கு நின்று தண்ணியை குடிச்சிட்டு போவோம். நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் வந்தது ஒரு காட்டு பாதையால் வந்து நாங்கள் வீடியோ பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்கோ. இனி மற்ற பாதையால் போகிறோம். அந்த பாதையும் பிரச்சனையாக பார்ப்போம் எப்படி ரோட்டுகள் இருக்காண்டு. முதல் முதலாக கடல் அட்டையை பார்த்து விட்டு, கடல் அட்டையை நாங்கள் பா பிடிச்சினாங்க. ஆனால் வந்து இன்றைக்கு தான் அந்த கடல் அட்டை பண்ண எப்படி இருக்குன்னு பார்த்துனாங்க. பதப்படுத்துகிறோன்னு பார்க்க முடியல. சந்தர்ப்பம் கிடைச்சா எடுத்து போடுவோம். நிறைய தீவு பயணங்கள் இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்கள். பாருங்க, இந்த கடற்கரையால் வாரம் எவ்வளவு சங்கு போட்டிருக்கண்டு உடைச்சி இறைச்சிக்கு எடுத்து போட்டு போட்டிருக்கணும். இதுதான் வந்து அந்த ராவணன் வீசி என்று சொல்கிறோம் நாங்கள். இதுதான் வந்து இந்த கடல் பாசி. பாருங்க எவ்வளோ ஏரியாவில் பரவி விட்டுருக்கு, காய விட்டுருக்கணும். இது ஏற்றுமதி செய்கிறதா?
நாங்கள் இப்போ மற்ற பாதையால் வாரோம். ரோட்டு தொடங்கிருச்சு. கிரவல் ரோட்டால தான் போக போகிறோம் போல கிடக்கு. சுற்றி வேற வயல்கள்லாம் கிடக்கு. வீரபாண்டிய முனியை தாண்டி வந்து இருக்கிறோம். பாருங்கோ, இந்த கிரவல் ரோட்டால வருது பஸ். கிராஞ்சி ரோட்டை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க ரோட்டு, இதுதான் ரோட். மழை காலத்தில் அவ்வளோ தான், இதால் வந்தால் சரி. சுற்றி வர ஈரழிப்பாக தான் கிடக்கு. எப்படி புழுதியை கிளாப்பி எப்படி புழுதியை கிளாப்பி கொண்டு போகுது. இப்போ நாங்கள் ஜூஸ் குடிக்க போகிறோம். என்ன ஜூஸ்ன்னா தேசியம் என்ன சர்பத். நல்லா தான் இருக்கா? உங்களுக்கு வேறு வெயிட் பண்ணுங்களேன். நல்லா இருக்கு. மிளகாயம் போட்டுக்கணும். மிளகாய் எடுத்து கடிச்சு பார்ப்போம். மிளகாய் எடுத்து கடிக்கிறோம். ஓ my God. மேலதிகமாக தேவைப்படும் புளியை பொடிந்து விட்டு மிளகாயை கடித்து ஃபர்ஸ்ட் டைம் எப்படி குடிக்கிறேன். சூப்பர். எங்கே என்ன பாருங்க, A nine C A thirty two A முப்பத்தி ரெண்டு ரோட்டுக்கு பக்கத்துல இருந்து குடிக்கிறோம். ஓகே, எப்படி இருக்கு? இப்போதான் மீண்டு வந்த மாதிரி இருக்குமே.
நல்லா கிடக்கு. மாம்பழம்
அன்னாசி எல்லாம் போட்டிருக்காரு, பாருங்க. பழங்கள் எல்லாம் போட்டிருக்கு.
மாம்பழ சுவையும் இது.
ம், மாம்பழம் இருக்காங்கம்மா. சூப்பர், உண்மையா சூப்பர் ஜூஸ் என்ன. அதுவும் இருநூறுவா ஒரு ஜூஸ்.
நல்லா கிடக்கு உண்மையா.
ஆ, நல்ல ஜூஸ்.
நல்லா இருக்கு.
நாங்கள் இப்போ வந்த இடம் வந்து இந்தாலி பக்கத்தால் போகிறோம். இப்போ ரோட்டால் இதால தான் காட்டு பாதையால் போனாங்க. நாங்கள் இப்போ வர்றது மற்ற மற்ற பாதை, நல்ல பாதையால் வந்து நாங்கள். ஓகே, சோட்டான காணொலி தான் எப்படி அட்டை வளர்ப்புன்றதை பார்த்து நாங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. வேறு காணொலிகள் பார்க்கணுமாண்டா. அப்பா வெயிலாக கிடக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நாங்கள் காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். என்ன கலைச்சிட்டோம். பாய் பாய்.